உள்ளூராட்சி சபைகளை நிறுவுகிற செயற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இலங்கை தமிழரசுக் கட்சி 58 சபைகளிலே போட்டியிட்டு 35, குறைந்தது 35 சபைகளாவது நாங்கள் ஆட்சி அமைக்கிற ஒரு சூழ்நிலை எழுந்திருக்கிறது. அதாவது நாங்கள் அதிகூடிய எண்ணிக்கையை கொண்ட கட்சியாக அந்த 35 சபைகளிலே இருக்கிறோம். நாங்கள் மற்ற தமிழ் கட்சிகளோடு முஸ்லீம் கட்சிகளோடு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம். எங்கெங்கே எந்தெந்த கட்சிக்கு கூடிய ஆசனங்கள் இருக்கிறதோ அந்த கட்சி அங்கே ஆட்சி அமைப்பதற்கு மற்ற கட்சிகள் உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த பொதுவான உடன்பாடு. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடும் sri lanka முஸ்லீம் காங்கிரஸோடும் sri lanka மக்கள் காங்கிரஸோடும் இந்த இணக்கப்பாடு எய்தப்பட்டிருக்கிறது. இதனை நாங்கள் அமுல் செய்கிற வேளையிலே சில சில விதிவிலக்குகள் செய்ய வேண்டிய தேவை ஏற்படும். அது சம்பந்தமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எங்களோடு பேசியிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிற ஒரு விடயம், 35 சபைகளிலே இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும், அதுக்கு தாங்கள் உதவி செய்வார்கள். ஆனால் தங்களுக்கு ஒரே ஒரு சபையிலே தான் அதிகூடிய ஆசனம் இருக்கிறது. ஆகையினால் தாங்கள் ஒரே ஒரு சபை தான் தங்களுக்கு கிடைக்கும். ஆகையினாலே ஒரு நல்லெண்ண அடிப்படையிலே வேறு சில சபைகளுக்கும் தாங்கள் ஆட்சி அமைப்புக்கு உதவி செய்யுமாறு அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இந்த கோரிக்கைகளை நாங்கள் இப்பொழுது ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நல்லெண்ண அடிப்படையிலே ஏதாவது அப்படியாக விதிவிலக்காக செய்ய முடியுமா என்று பார்க்கிறோம். அதே வேளையிலே இந்த படிமுறைக்கு இணங்கி வராமல் தாங்களாகவே ஆட்சி அமைக்க முனைகிற கட்சிகள் இருந்தால் அவர்களோடு இந்த இணக்கப்பாடு நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம். நாங்கள் அங்கே ஆட்சியை கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகளை நாங்களும் செய்வோம். ஆனால் ஆட்சியெல்லாம் அமைத்த பிறகு இன்றைக்கு மத்திய அரசாங்கத்திலே இருக்கிற கட்சிக்கு அதிகூடிய சபைகள் அவர்களுடைய கைவசமாக போகும். அடுத்ததாக இரண்டாவதாக அதிகூடிய சபைகள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆட்சிக்கு கீழே தான் வரும். ஆகையினாலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே திரும்பவும் தமிழ் மக்கள் மிக பெரும்பான்மையாக இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்து தங்களுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். மக்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிற அதே வேளையிலே நாங்கள் ஆட்சி அமைக்கிற சபைகளிலே நிர்வாகங்களை திறம்பட செய்வோம். ஊழலற்ற நிர்வாகமாக இருக்கும்.